திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவரால் பாடல் பெற்ற இத்தலமானது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் இறைவன் அகத்தியருக்கு திருமண காட்சியளித்தார் என்பது புராண நம்பிக்கை. கற்றார் பயில் கடல் நாகை காரோணம் என்பது திருஞான சம்பந்தரின் திருவாக்காகும். காளமேக புலவர் இவ்வூருக்கு வந்தபொழுது பசியால் வீதியில் பாக்கு விளையாடும் பாலர்களை நோக்கி சோறு எங்கு விற்கும் என்று கேட்கிறார். அச்சிறுவர்கள் தொண்டையில் விற்கும் என்று பதில் கூறினர். விற்கும் என்பது பேச்சு வழக்கில் விற்கும் என வழங்குதலும் உண்டு. புலவர் சிறுவர்கள் மீது கோபம் கொண்டு அவர்கள் மீது வசைபாடும் பொருட்டு வரைச்சுவரொன்றில் பாக்கு தரித்து விளையாடும் பாலகர்க்கு என்று எழுதி நிறுத்திவிட்டு பசி தீர்ந்து எஞ்சிய பகுதியை பாடி முடிப்போம் என்று சென்று பசியாறி வந்து பார்க்கும் பொழுது அப்பாடலின் இரண்டாம் அடி நாக்கு தமுடரைக்கும் நன்னாகை என்று எழுதியிருப்பதைக் கண்டு சிறுவர்களின் கல்வியறிவை மெச்சி சென்றார் என்பது தனிப்பாடல் திரட்டில் காணப்படும் வரலாறு. மனைவி, தாய், தந்தை, மக்கள் மற்றுள்ள சுற்றம் என்னும் பிணையுள்ளே விழுந்தெழுந்தி வேதனைக்கிடமாகாதே அணையுமா கடல் சூழ் நாகை மன்னுகாரோணத்தானை நினையுமா வல்லீராகில் உய்யலாம் நெஞ்சினீரே என்று திருநாவுக்கரசர் இந்த நாகையை பற்றி புகழ்ந்து பாடுகிறார். இத்தலத்தில் உமையம்மைக்கு பாதுகாப்பாக நந்தி தேவரை அனுப்புகிறார் ஈசன். அவரோ தான் எப்பொழுதும் ஈசனை தரிசிக்க விரும்புவதாக கூறினார். எனவே சிவன் அவரிடம் அம்பாளிடம் இருந்து கொண்டு தன்னையும் தரிசிக்கும்படி கூறினார். அதன் அடிப்படையில் அம்பாள் எதிரிலுள்ள நந்தி தன் கழுத்தை முழுமையாக திருப்பி சிவன் சன்னதியை பார்த்தபடி அமைந்திருக்கிறது. நந்தியின் இடதுகண் சிவனையும் வலக்கண் அம்பிகையும் பார்த்தபடி அமைக்கப்பட்டிருப்பது சிறப்பான அமைப்பு. எனவே இந்த நந்தியை இரட்டை பார்வை நந்தி என்று அழைக்கிறார்கள். அதிபத்தர் என்னும் சிவபக்தர் இவ்வூரில் வசித்து வந்தார். மீனவரான அவர் இத்தல ஈசன் மீது அதீத பக்தி கொண்டிருந்தார். தினமும் மீன் பிடிக்கச் செல்லும் அவர் முதலில் கிடைக்கும் மீனை கடலில் வீசி ஈசனுக்கே அர்ப்பணம் செய்து விடுவார். ஒரு கட்டத்தில் இவரது பக்தியை சோதிக்க எண்ணிய ஈசன் கடலில் ஒரு மீன் மட்டுமே கிடைக்கும்படி செய்தார். ஆனாலும் அதிபத்தர் அந்த மீனை சிவனுக்கே படைத்தார். வறுமையில் வாடினாலும் அதிபத்தர் தனது பக்தியை சற்றும் விட்டுக் கொடுக்கவில்லை. ஒரு சமயம் மீன் பிடிக்க சென்ற அதிபத்தருக்கு கடலில் ஒரு தங்க மீன் கிடைக்கச் செய்தார் ஈசன். உடனிருந்த மீனவர்கள் அதனை கடலில் போட வேண்டாம் என்று தடுத்தனர். ஆனால் அதிபத்தர் அதை கடலில் வீசிவிட்டார். அவரது பக்தியை மெச்சிய ஈசன் அம்பிகையுடன் காட்சி கொடுத்து முக்தி கொடுத்தார். இவர் 63 நாயன்மார்கள் ஒருவராக சொல்லப்படுகிறார். அதிபத்தருக்கென்று இக்கோவிலில் தனி சன்னதி இருக்கிறது. ஆவணி மாத ஆயில்ய நட்சத்திரத்தன்று இவரது குரு பூஜை விழா நடக்கிறது. அன்று அதிபத்தர் உற்சவர் ஒரு கட்டுமரத்தில் எழுந்தருளி கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்வார். அப்பொழுது மீனவர்கள் 2 தங்க மீன்களை வலையில் வைத்து கடலில் பிடிப்பதைப் போல பாவனை செய்வர். அவ்வேளையில் இத்தலத்து ஈசன் கடற்கரையில் எழுந்தருள்வார். அவருக்கு அதிபத்தர் தங்க மீன் படைத்து பூஜை செய்வார். அதன் பின் சிவன் அவருக்கு காட்சி தரும் வைபவம் நடக்கும். இந்த விழாவின் போது மட்டுமே தங்க மீனை நம்மால் காண இயலும்.